வணக்கம் நண்பர்களே. பாரம்பரிய உணவு வகைகளில் பனங்கருப்பட்டியில் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு ரொம்பவே மவுசு அதிகம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பலகார கடைகள் நமக்கு இருக்குது கடை வீதிகளில். அதே போல் நிறைய வெரைட்டியான பலகாரங்கள் கிடைக்கிது. ஆனால் முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா 50, 60, 70கள்னே வச்சுக்கலாம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் செய்கிற அதிகபட்சமான ஒரு இனிப்பு வகை அதிரசம், இனிப்பு பணியாரம், கடல பணியாரம், இந்த மாதிரி கருப்பட்டியை வச்சு பண்ணுவாங்க, வெல்லம் வச்சு பண்ணுவாங்க. நம்ம பாரம்பரிய உணவில் பார்த்திங்கன்னா இந்த பனங்கருப்பட்டியை பயன்படுத்தி அப்போ எல்லாம் பலகாரம் பண்ணுவாங்க. குறிப்பாக இனிப்பில் அந்த இடியாப்பம் பண்ணுறது, இனிப்பு பணியாரம் பண்ணுறது, உளுந்தக்களி, அதிரசம், அதே போல் பனங்கருப்பட்டியில் பனங்கருப்பட்டி காஃபி இப்படின்னு நிறைய உணவுப் பொருட்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே நமக்கு சத்தானதும் கூட. தென்காசி மாவட்டம் சிவகிரி வாசுதேவநல்லூர் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகப்படியாக சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் பயன்படுத்தி சுத்தமான முறையில் சத்தான பனங்கருப்பட்டி தயாரிக்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பனைமரம் அப்படிங்கிறது ஒரு உயிர் நாடி மாதிரி. நிறைய ஊர்களில் பார்த்திங்கன்னா இந்த பனைமரம் அப்படிங்கிறது நம்மளை வாழ வச்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் குறிப்பாக வாசுதேவநல்லூர் இந்த கருப்பட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, சரியான டேஸ்ட்டு. அந்த பதம் பார்த்து இறக்குறாங்க, அதனாலேயே அதோட மவுசு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். ஒரு சில கருப்பட்டிகளை வாங்கி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் அப்படியே தண்ணி மாதிரி ஒழுக ஆரம்பிச்சிரும். அது கலப்படமான பதமற்ற ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாசுதேவநல்லூரில் இந்த கருப்பட்டி நாங்கள் வாங்கியிருந்தோம். தெரிஞ்ச அண்ணா ஒருத்தங்க வாங்கி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அருமையான சுவை, சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு சுவை. அதே போல் உடைக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹார்டாக இருக்குது. அப்போ தான் அது லைஃப் வரும் போல். நமக்கு அதை பற்றி தெரியலை, ஆனால் அவ்வளோ சுவையான ஒரு கருப்பட்டி. அதே போல் இது நம்ம சுடுதண்ணியில் போட்டு அரிச்சு எடுக்கும்போது கீழே பார்த்திங்கன்னா அந்த மணல் துகள் ஒன்று கூட இல்லை. அதுவுமே இதனோட சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம பாரம்பரியமான முறைகளை காப்பாற்றுறது அப்படிங்கிறது இன்னுமே நிறைய இடங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம்.
நிறைய சத்துக்கள் நிறைந்த இந்த பனங்கருப்பட்டி அப்படிங்கிறது சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே நம்ம கொடுத்து பழக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்லது ஒரு ஆரோக்கியமான எதிர்காலம் இருக்குது. உங்கள் பகுதிகளில் பனங்கருப்பட்டி கிடைச்சா வாங்கி பயன்படுத்துங்க. இப்போது நிறைய இடங்களில் பார்த்திங்கனாக்கா பாரம்பரிய உணவகம், பாரம்பரிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு தனியாக ஒரு ஸ்டால் வச்சு நிறைய பொருட்களை வியாபாரம் பண்ணுறாங்க. நம்ம வீட்டிலையே இந்த பனங்கருப்பட்டியை பயன்படுத்தி குறைஞ்சபட்சம் இந்த உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி, கருப்பட்டி காஃபி இதையெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சு பயன்படுத்தலாம். ட்ரை பண்ணுங்கள். ஆரோக்கியமே சிறந்த வாழ்வு. தென்காசி அப்படிங்கிறதுக்கு நிறைய வரலாற்று சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்போட ஒன்றா இந்த வாசுதேவநல்லூர் கருப்பட்டியும். நன்றி நண்பர்களே.